வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தை மீறிய எதிர்க்கட்சியினர் சட்ட நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. ஜனாதிபதியின் உத்தரவை உதாசீனப்படுத்தும் அரசு அதிகாரிகள் கு திலீபன் குற்றச்சாட்டு. மஹிந்தானந்தவுடன் மோதல், நாடாளுமன்ற உறுப்பினர் படுகாயம். உக்ரைன் போர்க்களத்தில் மஹிந்தவின் முன்னாள் பாதுகாவலர் வெளியான தகவல். வாகன வருமான அனுமதி பத்திரம் வழங்குவதில் புதிய மாற்றம். வயல்வெளியில் மின்சாரம் தாக்கி இளைஞர் பலி, பதுளையில் சம்பவம். அரசு நியமனத்திற்காக காத்திருக்கும் எண்ணாயிரத்தி நானூறு ஊழியர்களுக்கு நேர்முக தேர்வு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சமூக செயற்பாட்டாளர் ஒசலகேரு தேர்தல் ஆணைக்குழுவிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவிற்கு இலங்கை குடியுரிமை என தெரிந்து கொண்டே அவரை தேசிய பட்டியலினூடாக ஐக்கிய மக்கள் சக்தி பெயரிட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முதலாம் இலக்கு நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்தும் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் மீறியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். டயானா கமகேவிற்கு இலங்கை குடியுரிமை கிடையாது என்பது குறித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தாம் சஜித் தரப்பிற்கு தெளிவாக அறிவித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். டயானா கமகே தவறு இழைப்பதற்கு சஜித், ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி நாடாளுமன்ற சட்டத்தின் பிரகாரம் சஜித் மத்தும பண்டார மற்றும் டயானா கமகே ஆகிய மூவரும் சட்டவிரோதமாக செயற்பட்டுள்ளதாக ஒசல கேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சஜித் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் மக்களுக்காக காடுகளை விடுவிப்பு செய்யுமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த போதிலும் அதிபரின் உத்தரவை சில அரசு அதிகாரிகள் உதாசீனப்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் குற்றம் சுமத்தியுள்ளார்.
அபிவிருத்தி குழு அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிடம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுடன் இணைந்து நான் தொடர்ச்சியாக கொடுத்து அழுத்தத்திற்கு அமைவாக வவுனியா மாவட்டத்தில் வனவள திணைக்களத்திடமிருந்து பல்லாயிரக்கணக்கான காணிகளினை விடுவிப்பதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் அதிபரின் வேலை திட்டத்தினை மதிக்காமல் செயல்படும் சில அரசு அதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தர்கள் மக்களுக்கான இந்த விடயத்தில் கீழ்மட்ட அரசு உத்தியோகத்தர்களின் மீது மறைமுக அழுத்தத்தினை பிரயோகிப்பது வேதனையான விடயமாகும். குறிப்பாக இந்த ஊடக சந்திப்பினை மேற்கொண்டதன் நோக்கமானது இவ்விடயத்தினை கிராம சேவையாளர்களிடம் தெரியப்படுத்துவதற்காகவே. ஏனெனில் வனவள அதிகாரிகளுடன் இணைந்து கிராம சேவையாளர்கள் காணி விடுவிப்பு செய்வதற்கான இடங்களை பார்வையிட்டு அதற்குரிய அனுமதி அளிப்பதற்கான செயற்பாட்டில் ஈடுபடுவதாக காண்பிக்கப்படுகின்றது. உங்களுடன் இணைந்து காணி விடுவிப்பதற்குரிய இடங்களை அடையாளப்படுத்தும் போது நாங்கள் உங்களுடன் இணைந்து அடையாளப்படுத்திய மக்களிற்கான காணிகளை ஆக்கிரமிப்பதற்கு வனவள திணைக்களத்திற்கு இடமளிக்க வேண்டாம். மாறாக எல்லைக்கற்கள் போடாமல் இடத்தினை பார்வையிடுகிறோம் என கூறி உயர் மரங்களில் அடையாளமிட்டு அவ்விடத்தில் ஜிபிஎஸ் எடுத்து அதனை வர்த்தமானி அறிவித்தலாக வெளியிடு வனவள திணைக்களமும் வவுனியாவில் உள்ள சில அதிகாரிகளும் நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இறுதி யுத்தத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷவின் மெய் பாதுகாவலராக இருந்த இராணுவ அதிகாரி ஒருவர் தற்போது உக்ரைனுக்கு ஆதரவாக போரிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சுமார் இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக மஹிந்த ராஜபக்ஷவின் மெய் பாதுகாவலராக இருந்து லகுரு காவிந்து அத்துர் சிங் என்பவரை உக்ரைனுக்கு ஆதரவாக போரிடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் படையில் வெளிநாட்டினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் பதினைந்து பேர் கொண்ட குழுவின் தலைவராக அவர் செயற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு கொழும்பில் மூண்ட கோட்டபாய அரசிற்கு எதிரான போராட்டத்தின் போது அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவின் மெய் பாதுகாவலராக அவர் பணியாற்றியுள்ளார். கடந்த எட்டு மாதங்களாக எந்தவொரு பாதிப்புகளுமின்றி போர்க்களத்தில் செயல்பட்டு வருவதாகவும் தான் ஒருபோதும் கூலிப்படையாக இணையவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது முழு விருப்பத்தின் பேரிலேயே உக்ரைன் ராணுவத்தில் இணைந்து கொண்டதாகவும் எவ்வாறாயினும் இலங்கை அரசாங்கத்திலிருந்து தான் அதிகாரப்பூர்வமாக விலகவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டத்தின் முடிவில் ஏற்பட்ட மோதலில் காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொழும்பு இராணுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நேற்று பிற்பகல் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தொடர்பில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த ஆலத்கமகே மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் குணத்திலக ராஜபக்ஷ ஆகியோருக்கிடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கூட்டம் முடிந்து வெளியேறும் போது மஹிந்தானந்த ஆலத்கமகே மற்றும் குணத்திலக ராஜபக்ஷ ஆகியோருக்கு இடையில் மாடிப்படியில் வைத்து மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன்போது மஹிந்தானந்த ஆலத்கமகே தன்னை உதைத்ததாகவும் இதனால் தான் காயமடைந்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குணத்திலக ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர வேறு எந்த மாகாணத்தின் வாகனங்களும் தென் மாகாணத்தில் உள்ள எந்தவொரு பிராந்திய செயலகத்திலும் வருமான அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த திட்டமானது நேற்றைய தினத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தென் மாகாணத்திலிருந்து வேறு மாகாணத்தின் வருமான அனுமதி பத்திரத்தை பெறும்போது உரிம கட்டணத்திற்கு மேலதிகமாக நூறு ரூபாய் கட்டணமாக அறவிடப்படும் என தென் மாகாண பிரதம செயலாளர் சுமித் அழககோன் தெரிவித்துள்ளார். வருமான அனுமதி பத்திரம் வழங்கும் முறையானது இதுவரை அந்தந்த மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர வேறு எந்த மாகாணத்தின் வாகனங்களுக்கும் தென் மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் அல்லது தென் மாகாணத்தில் உள்ள எந்தவொரு பிராந்திய செயலகத்திலோ வருமான அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று முதல் பத்து நாட்களுக்குள் இதுவரை நிரந்தர நியமனம் பெறாத எண்ணாயிரத்தி நானூறு ஊழியர்களுக்கு நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு நிரந்தர நியமனம் வழங்கப்படும் என அமைச்சர் யானக வக்கம்புர தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு ராஜாங்க அமைச்சர் ஜானக வக்கம்புர இதனை கூறியுள்ளார். இந்த திட்டத்தை குழப்புவதற்கு ஒரு குழுவினர் செயல்படுவதை நாம் அறிவோம். எனவே எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் மீது மக்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். உலக சுற்றாடல் தினத்தை தேசிய ரீதியில் கொண்டாடுவதை ரத்து செய்து அந்த நிதியொதுக்கீட்டை மோசமான காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக பயன்படுத்துமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. எவ்வாறாயினும் தேசிய சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் பத்து லட்சம் செடிகள் நடப்படும் என்றும் தேசிய கொண்டாட்டத்துடன் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு செடியை நடுமாறும் ராஜாங்க அமைச்சர் கோரியுள்ளார். மேலும் வெள்ள நிலைமை சீரானவுடன் அந்த பகுதிகளில் துப்புரவு பணிகளை மேற்கொள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டெங்கு போன்ற தொற்று நோய்கள் பரவும் அபாயமும் உள்ளது. அவ்வாறான நிலைமை ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளோம். மேலும் சேதமடைந்துள்ள பாலங்கள், வடிகான்கள், வீதிகள் ஆகியவற்றை புனரமைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
வெள்ள நீரில் விளையாடிக் கொண்டிருந்த நான்கு பேர் நீரோட்டத்தில் சிக்கி அடித்து செல்லப்பட்டுள்ளனர்.
அவர்களில் மூவர் அப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டதாகவும் ஒருவர் காணாமல் போனதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நேற்று மாலை இந்த சம்பவம் எங்குருவாத்தொட உடுவெர கரந்தபதுகொட பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. நிவிவெடல் தோட்டம் நேபட பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய இளைஞனே காணாமல் போயுள்ளார். காணாமல் போன இளைஞனை கண்டுபிடிக்க பிரதேசவாசிகளும் எங்குருவாத்தொட போலீசாரும் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
அரசியலில் தீவிரமாக செயல்படுபவர்களில் பொது வேட்பாளருக்கு தகுதியான ஒருவரை முதலில் சொல்லுங்கள் பார்ப்போம் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தேடி வந்த வாய்ப்புகளை நாங்கள் தவறவிட்டுள்ளோம். இலங்கை வரலாற்றில் சிங்கள தலைவர் ஒருவர் சமஷ்டியை முன்வைத்து தேர்தலில் போட்டியிட்ட போது வாக்களிக்க வேண்டாம் என தூண்டிய இப்பொழுது உள்ள கட்சிகள் தான் அப்பொழுதும் இருந்துள்ளன. மக்களிற்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறிவிட்டீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் தகுதியோடு பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை. இருபத்தி இரண்டு பேரும் எவ்வாறு பாராளுமன்றம் வந்தார்கள்? சமஷ்டியை முன்வைத்து போட்டியிட்ட ஜனாதிபதி வேட்பாளருக்கு என்ன நடந்தது என்பதை அறிவோம். நாற்பத்தி எட்டு வீதம் சமஷ்டியை முன்வைத்து போட்டியிட்டவர் பெற்றிருந்தார். அது இலங்கை வரலாற்றில் நடக்காத விடயம். குற்றவாளிகள் தான் தங்களுடைய ஊத்தைகளையும் குற்றங்களையும் மறைப்பதற்கு புதிதாக கண்டுபிடித்தது போல தனி வேட்பாளரை பிரேரிக்கின்றார்கள். அரசியலில் தீவிரமாக செயற்படுபவர்களில் அதற்கு தகுதியான ஒருவரை முதலில் சொல்லுங்கள் பார்ப்போம். அவ்வாறு மக்கள் மத்தியில் தகுதியானவர்கள் எல்லோரும் ஒதுங்கி இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் தமிழ் வேட்பாளர் ஒருவரை போட வேண்டும் என்ற கருத்துக்கு நான் மாறாக உள்ளேன். இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் பேசும்போது என்னை போன்றோரின் ஆலோசனைகளை பெறுவதில்லை. இவ்வாறான முக்கிய விடயங்கள் தொடர்பில் பேசும்போது அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைகளை பெற வேண்டும். அவ்வாறு பெறுவதில்லை. என்னை பொறுத்தவரையில் எனது அரசியல் சுத்தமாகவே உள்ளது என தெரிவித்துள்ளார்.
பாடசாலை ஒன்றில் தரம் பன்னிரண்டு மாணவர்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் மாணவர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஹிக்கடுவ காவல்துறை எல்லைக்குட்பட்ட வேவல கொலனியை சேர்ந்த பதினேழு வயதுடைய மாணவனே படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாடசாலை முடித்து வீடு திரும்பிய போது வழியில் இந்த தகராறு இடம்பெற்றுள்ளது. இந்த மோதலில் மாணவர் ஒருவர் தன்னிடமிருந்த காகிதம் வெட்டும் கட்டர் மூலம் மற்றொரு மாணவனின் கையை அறுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் மாணவர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று ஏழு தையல் போடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. காகிதம் வெட்டும் கட்டரை பயன்படுத்தி வெட்டியதாக கூறப்படும் மாணவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
போதையிலிருந்து இளம் சந்ததியை காப்பாற்றுவோம் என்ற துணைப்பொருளோடு வடமாகாணத்தை சுற்றி நடைபயணம் ஒன்றை ஆரம்பித்துள்ள வவுனியா சமயபுரத்தை சேர்ந்த இளைஞர் நேற்று மாலை முல்லைத்தீவு நகரை வந்தடைந்துள்ளார்.
கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னர் மரம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து ஒரு வருடங்களாக படுக்கையில் இருந்த குறித்த ரோசன் என்கின்ற இந்த இளைஞர் தற்போது தனது உடல்நல குறைவிலிருந்து சற்று தேறிய நிலையில் இந்த நடைப்பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார். அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை மற்றும் அதனூடாக இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள பழக்க வழக்கங்களில் இருந்து இந்த எதிர்கால சந்ததியை பாதுகாக்க கோரிய குறித்த நடைப்பயணத்தை அவர் ஆரம்பித்துள்ளார். வவுனியா நகர மத்தியில் உள்ள மணிக்கூட்டு கோபுரத்தில் இருந்து ஆரம்பித்த நடைப்பயணமானது நேற்று மாலை முல்லைத்தீவு நகரை வந்தடைந்துள்ளது. இன்று ஒட்டுசுட்டான் நெடுங்கேணி வழியாக ஓமந்தையை சென்றடைந்து நடைபவனியானது நிறைவடையும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
நான் வவுனியா சமயபுரம் ரோஷான். எமது தேசத்தினுடைய அன்பு சிறார்கள், மாண்புமிகு மாணவர்கள், மதிப்புக்குரிய இளைஞர்கள் இந்த கொடிய போதை வஸ்துக்களால் பாதிக்கப்படுவதை நிறுத்த கோரி அல்லது எதிர்கால நமது சந்ததியினர் இந்த போதை வஸ்துக்களிடம் சிக்கி சின்னாபின்னமாகிவிடக்கூடாது என்பதை கவனமாக ஒரு எடுக்கச் சொல்லி பெற்றோர்களையும் பாதுகாவலர்களையும் நலன் விரும்பிகளையும் ஆசிரியர் கல்வி சமூகங்களையும் சமய தலைவர்களையும் அரசியல் தலைவர்களையும் பெற்றோர்களையும் எல்லோரையும் அன்போடு கேட்டு ஒரு கவன ஈர்ப்பு மிக்க அமைதி வழி நடைபவனியை முன்னெடுத்து வருகின்றேன். ஒரு விழிப்புணர்வாக இந்த நடைபவனியை முன்னெடுத்து வருகின்றேன். ஒரு தனி மனிதனாக இந்த பயணத்தை முன்னெடுத்து வருகின்றேன். எல்லோரும் கேட்கின்றார்கள், ஒரு தனியாக உங்களோடு சேர்த்து யாராவது கூட்டிக் கொண்டு வந்திருக்கலாம் என்று. ஆனால் இது முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த போதை வஸ்துக்களை எமது பிள்ளைகளிடமிருந்து எமது பிள்ளைகளை தீண்ட விடாமல் பாதுகாக்க நாம் ஒவ்வொரு பெற்றோரும் தனித்தனியாக முயற்சி செய்து எமது பிள்ளைகள் மீது அதீத கவனம் செலுத்தி மிக கவனமாக அவர்களை பாதுகாத்தால் மாத்திரமே இந்த போதை வஸ்துக்களிடமிருந்து எமது எதிர்கால சந்ததியினரான இந்த பிள்ளைகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
ஜெர்மனியில் நிலவும் சீரற்ற காலநிலையால் சில பகுதிகளில் அவசர காலநிலை அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியின் பவேரியா, பேடன் புர்ட்டம் பேர்க் மாகாணங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் டோனாவ், நெக்கர், குயன்ஸ் உள்ளிட்ட பல நகரங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சில ஆறுகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருவதுடன் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதால் அங்குள்ள பத்து மாவட்டங்களுக்கு அவசரகால நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதிகளில் இருந்து சுமார் ஆயிரத்தி முன்னூறு பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் மக்கள் தங்குவதற்கு பல தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பதுளை நுகே சந்தி பகுதியில் விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் உள்ள வயல்வெளியில் இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் ஹம்பாவெல்ல ஹிந்தகொட பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் என தெரியவந்துள்ளது. காட்டு விலங்குகளிடமிருந்து மரக்கறி தோட்டத்தை பாதுகாப்பதற்காக சட்டவிரோதமாக போடப்பட்டிருந்த மின்சார இணைப்பில் சிக்கியதாலேயே இந்த மரணம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.